என் பொண்ணுக்கு ப்ளீட் ஆகுது, பேடு வேணும்.
मेरे बेटी को प्यार चाहिए, दे दो, दे दो, प्यार चाहिए, दे दो, दे दो प्यार है। ओए ओए सिस्टर, ओए सिस्टर, ओए सिस्टर, मेरे बेटी को प्यार चाहिए, प्यार। ओए, मेरा बेटी का ब्लड आ रहा, ब्लड नीचे से, नीचे से ब्लड आ रहा, प्यार चाहिए, दे दो।
सर, हम ऐसे नहीं कर सकते।
क्यों नहीं कर सकता? क्यों नहीं कर सकता?
விமான நிலைய கூட்டத்தில் தனது மகளுக்காக போராடிய தந்தையின் காட்சி.
क्यों नहीं कर सकता? क्यों नहीं कर सकता? क्यों नहीं कर सकता?
டிசம்பர் 5, 2025 அன்னைக்கு மட்டும் பணியாளர்கள் பற்றாக்குறை மற்றும் 550க்கும் மேற்பட்ட ரத்து செய்யப்பட்ட இண்டிகோ விமான சேவை இடையூறுகள் பரவலா பரவிட்டு வரக்கூடிய நிலையில டெல்லியோட இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்துல இருந்து இந்த ஒரு வீடியோ இப்ப தேசிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. அந்த ஒரு வீடியோல பாத்தீங்கன்னா அந்த ஒரு கூட்ட நெரிசல்ல தன்னோட இளம் மகள் பீரியட்ஸ் ஆகி ப்ளீட் ஆகுறதுனாலையும் அந்த மகளுக்காக சானிட்டரி பேடு கேட்டு அந்த தந்தை போராடக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்குது. அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் கிட்ட அவங்க ரொம்ப நேரமா என்னோட பொண்ணுக்கு பேடு வேணும் பேடு வேணும்னு கேட்க, அதுக்கு அங்க இருந்த ஊழியர் அதெல்லாம் இங்க இல்லையே சார் அப்படின்னு சொன்ன உடனே தந்தை ஆத்திரம் அடைந்து கத்துறாரு. பேடு கூட இங்க இல்ல, இது என்ன ஏர்போர்ட் அப்படின்ற மாதிரியா அவரு பயங்கரமா சண்டையும் போடுறாரு. தன்னோட மகளுக்காக தந்தை போராடக்கூடிய இந்த ஒரு பாச போராட்ட வீடியோ இப்போ இணையதளத்துல வெளியாகி அனைவரோட மனதையுமே உலுக்கி எடுத்திருக்குது.